காவல்துறை அதிகாரி ஒரு குற்றவாளியை விசாரணை செய்யும் போது கேள்விகளை கேட்டு குற்றவாளி என்ன பதில் சொல்கிறாரோ அதை எழுதி கொள்ள வேண்டும். மாறாக இங்க எக்ஸாம் கண்டக்ட் பண்ற மாதிரி நாலு ஒயிட் ஷீட்டை கொடுத்து கேள்விகளையும் இவங்களே எழுத சொல்லி பதிலையும் இவங்களே எழுத சொல்லி கிட்டத்தட்ட நாற்பது கேள்விகளுக்கு இவர் பதில் எழுதிவிட்டு வந்திருக்கிறார். இது வெளிப்படையான துன்புறுத்தலும் துன்புறுத்தும் செயலை தவிர வேறு வழி வேறு எதுவுமாக இதை சொல்ல முடியாது. முழுக்க முழுக்க துன்புறுத்த வேண்டும், சவுக்கு சேனல் நடத்தக்கூடாது என்பதற்காகவே இது போல மீண்டும் மீண்டும் சம்மன் அனுப்பி பல்வேறு வழக்குகளில் எங்களை சிக்க வைக்கணும், இந்த சேனல் நடத்தக்கூடாது என்பதற்காக சென்னை மாநகர ஆணையர் திரு அருண் அவர்கள் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். நாங்கள் நீதிமன்றத்தின் உத்தரவின் அடிப்படையில் இந்த விசாரணைக்கு வந்து ஆஜரானோம். பார்த்தீங்கன்னா இவங்க மாலதி அவர்கள் குறிப்பிட்டது போல எவ்வளவு வருமானம் வருது, யார் ஷேர் ஹோல்டரு, எத்தனை சப்ஸ்கிரைபர்ஸு, யா எதுக்கு வேலைக்கு சேர்ந்தீங்கன்னு இந்த வழக்குக்கும் இதற்கும் சம்பந்தமில்லாத கேள்விகளை இவர்கள் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எங்க ப நண்பர்களே, நீங்கள் அத்தனை பேருமே பத்திரிகையாளர் தான். நாங்கள் டெய்லி யூடியூப் சேனலில் நாங்கள் ஷோ பண்ணணும். காலையில் போய் ஷூட்டிங் முடிச்சாதான் மாலை ஆறு மணி அல்லது ஏழு மணிக்கு நாங்கள் வீடியோவை வெளியிட முடியும். இப்படி ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லேயே போய் காலையில் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் உட்கார்ந்துக்கிட்டு இருந்தோம்னா நாங்கள் சேனலில் வீடியோ எப்படி வெளியிடுறது? ஸோ இந்த வீடியோவை வெளியிட விடாமல் தடுக்க வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்துக்காகத்தான் இந்த சென்னை மாநகர ஆணையர் திரு அருண் அவர்கள் இது போல பல்வேறு வழக்குகளில் சவுக்கு மீடியாவில் பணியாற்றுபவர்களையும் என்னையும் சிக்க வைத்து இந்த தீவிர முயற்சிகளில் ஈடுபட்டு.